Hello Trichy Hot City மக்களே.
Hello Trichy Heart City மக்களே.
என்னடா தாய்லாந்துக்கா போயிருக்குன்னு கேட்காதீங்க. அந்த ஒட்டுமொத்த தாய்லாந்துமே இப்ப நம்ம திருச்சியில தாங்க இருக்காங்க. தாய்லாந்து மட்டும் இல்லைங்க, ஆப்கானிஸ்தான், ஈரான், இந்தோனேசியா, மலேசியா, சவுத் கொரியான்னு பல கண்ட்ரிஸோட யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இப்ப நம்ம திருச்சியில ஒரே இடத்துல, அதுவும் அஃபோர்டபுள் பிரைஸ்ல வாங்கிக்கலாம்னு சொன்னா நம்ப முடியுதா?
Habibi, come to Trichy.
Habibi, come to Trichy.
அட ஆமாங்க, நம்ம திருச்சி கலையரங்கத்துல நடக்கிற தாய்லாந்து எக்ஸ்போக்கு தாங்க இன்னைக்கு வந்திருக்கோம். இங்க கிட்ஸுக்கு ஸ்டார்ட் பண்ணி மென்ஸ் அண்ட் உமன்ஸுக்குன்னு கிடைக்காத ப்ராடக்ட்ஸே இல்லைங்க. நீங்க தாய்லாந்து போனா கூட இப்படிப்பட்ட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கிடைக்குமான்னு தெரியல, ஆனா இங்க கிடைக்குதுங்க. கிட்ஸ் அண்ட் உமன்ஸ் கிளாத்திங்ல ஸ்டார்ட் பண்ணி mattress, accessories, jewels, Dubai perfumes, foundation, Dubai and Iran chocolate and நட்ஸ்னு மட்டும் இல்லாம உங்க வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர்ஸ், ஹோம் டெக்கரேட்டிங் ஐட்டம்ஸ்னு ஏ டு இசட் எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்குதுங்க. இங்க இருக்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்க்க அவ்வளோ யூனிக்காவும் அட்ராக்டிவாவும் இருக்கு. இந்த எக்ஸ்போ ஜூலை நாலுல இருந்து ஜூலை ஏழு வரைக்கும் தான் நடக்க போகுது. டைமிங் பாத்தீங்கன்னா காலை பத்து மணில இருந்து ஈவினிங் எட்டரை வரைக்கும் நடக்குங்க. சோ நீங்க தாய்லாந்து போய் பர்ச்சேஸ் பண்ற எல்லாத்தையும் இப்ப நம்ம திருச்சிலேயே பண்ணிடுங்க. அண்ட் இது மாதிரி அப்டேட்ஸ்க்கு நம்ம திருச்சி ஹாட் சிட்டி பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.